ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு முடிவில் எதை பற்றி போகிறோம்னா தென்னை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அதீத வெப்பத்தினாலையும் அதீத வறட்சினாலையும் பெரிதும் பாதிக்கப்பட்டு அழுத்தங்களுக்கு உட்பட்ட தென்னை மரத்தை எப்படி மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சொன்ன மாதிரி வெப்பத்தினாலையும் வறட்சியினாலையும் பாதிக்கப்பட்ட தென்னை மரம் வந்து அதிகமாக காய்கள் காய்க்காது. காய்கள் பிடிச்சதுனாலுமே ஓரிரு காய்கள் தான் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி அழுத்தங்களுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய தென்னை மரத்தோட ரூட் சிஸ்டம், அதாவது வேர்கள் எல்லாமே பெரிதும் சேதமடைஞ்சிருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வேர்கள் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருந்ததுனாலையும் மரத்துக்கு தேவைப்படக்கூடிய நீர் சத்து சரிவர உச்சிக்கு போய் சேராததுனாலையும் மரத்தோட ஆரோக்கியம் வந்து ரொம்பவே குன்றி காணப்பட்டிருந்திருக்கும். ஸோ அதே நேரத்தில் இந்த மரம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் உள்ளாயிருந்திருக்கும். ஸோ இப்படி ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளான மரம் வந்து சுலபமாக அதுலேருந்து மீண்டெழாது. அதாவது உதாரணத்துக்கு ஓரிரு காய்கள் மட்டுமே பாலையில் பிடிக்கக்கூடிய தென்னை மரமாக இருக்கட்டும், இல்லைன்னா சுத்தமாக காய்களே பிடிக்காத தென்னை மரமாக இருக்கட்டும், இந்த ரெண்டுத்துக்கும் உண்டான வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஓரிரு காய்கள் பிடிக்கக்கூடிய தென்னை மரம் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு மீடியமான லெவல்லேருந்து இப்போ தான் பீக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இன்னும் கொஞ்ச நாளில் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம சரி பண்ணாத பட்சத்தில் அது இன்னுமே தீவிரமடைந்து ஓரிரு காய்கள் பிடித்திருக்கக்கூடிய பாலையிலேருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பாலைகளில் காய்கள் பிடிக்காமல் போகிறதுக்கான நிலை அடையும். இதுவே இந்த மாதிரி காய்கள் பிடிக்காத தென்னை மரமாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தென்னை மரம் வந்து நாளடைவில் இன்னுமே ஆரோக்கியமற்றதாகி ஒரு டைமுக்கு அப்புறம் தென்னை மரம் சாகுற நிலைமைக்கு கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளான தென்னை மரத்தை வந்து நம்ம மீட்டெழுறதுக்கு நம்ம வந்து ஒரு மூணு ஸ்டேஜஸில் வெவ்வேறு பயோ ஃபெர்டிலைசர்ஸை பயன்படுத்துகிறத பற்றியும் பயோ ஸ்டிமுலண்ட் பயன்படுத்துகிறத பற்றியும் சொல்கிறோம். ஸோ அதை பயன்படுத்தும் பட்சத்தில் உங்களோட தென்னை மரம் வந்து சுலபமாகவே ஆரோக்கியமாயிரும். ஸோ அதற்கு பிறகு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உரங்களெல்லாம் சரிவர பயன்படுத்தும் பட்சத்தில் தென்னை மரத்தில் அதிக அளவு காய்கள் பிடிக்க வைக்க முடியும். ஸோ இதற்கு பிறகு தென்னை மரம் வந்து ஒரு ஆரோக்கியமான நிலையிலையும் அதிக மகசூலையும் கொடுக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு முதல் நிலை மரம் தான் நம்ம வந்து என்ன பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சோன்குல் பிராண்டை சேர்ந்த சன் பயோ ரூட் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு பயோ ஸ்டிமுலண்ட் தான். இதில் வந்து ஹியூமிக்கும் ஃபல்விக்கும் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு தென்னை மரத்துக்கு அப்படிங்கிற அளவில் பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணியில் அஞ்சுலேருந்து பத்து கிராம் அளவுக்கு நம்ம கலந்து அதை நன்றாக கரைந்த பிறகு தென்னை மரத்தை சுற்றி வேர் பகுதியில் இல்லைனா நம்ம தண்ணி விடக்கூடிய இடத்துல வந்து சரியாக ஊற்றணும். அண்ட் நெக்ஸ்ட்டு இதை நம்ம ஊற்றி முப்பது நாட்களுக்கு பிறகு பிஐ பிராண்டை சேர்ந்த biovita அப்படிங்கிற பயோஸ்டிமுலண்ட் பயன்படுத்தணும். இது வந்து ஒரு பயோ ஃபெர்டிலைசர்னு கூட குறிப்பிடலாம். எதனால் அப்படின்னா இந்த biovita அப்படிங்கிற பயோஸ்டிமுலண்ட் வந்து கடல் தாவரத்தில் இருந்து பெறப்பட்ட சாறு தான். அதே நேரத்தில் இதில் வந்து அதிக அளவு நுண்ணூட்டச்சத்துக்களும் இருக்குது. ஸோ இதை பயன்படுத்துகிற மூலிமா தென்னை மரத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பிரைமரி நியூட்ரியன்ஸ் கூட இது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸாக போதுமான அளவில் கிடைக்கும். இதை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டே மூணு அப்படிங்கிற விதத்தில் நம்ம கலந்து ஒரு தென்னை மரத்துக்கு வேர் பகுதியில் சுற்றியும் ஊற்றணும். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணி விடக்கூடிய இடத்துல வந்து சரியாக ஒரு தென்னை மரத்துக்கு அப்படிங்கிற அளவில் பார்த்து சரிசமமாக எத்தனை குழி இருக்கோ அதுக்கேற்ற அளவு பிரித்து ஊற்றணும். அண்ட் இந்த biovita பயன்படுத்துகிறத பொறுத்தவரை தென்னை மரம் வந்து ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய சூழலையும் நம்ம வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். குறைந்தபட்சம் ஒரு முப்பதுலேருந்து அதிகபட்சம் ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை தென்னை மரத்துக்கு தொடர்ச்சியாக பயன்படுத்துகிற மூலிமா வேர்களை வலுப்படுத்தவும் தென்னை மரத்துக்கு தேவைப்படக்கூடிய நுண்ணூட்டச்சத்துக்கள் சரியான அளவில் கிடைக்கிறதுக்கும், அதே நேரத்தில் மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை சுலபமாக உறிஞ்செடுத்து கொடுக்குறதுக்கும், அதே நேரத்தில் தென்னை மரத்துக்கு ஏற்படக்கூடிய ஓரிரு அழுத்தங்கள், அதாவது சடனாக ஏற்படக்கூடிய வறட்சியாக இருக்கட்டும், இல்லைனா அதீத வெப்பமாக இருக்கட்டும், இல்லைனா சடனாக வெதரில் ஏற்படக்கூடிய மாற்றமாக இருக்கட்டும், அதாவது கிளைமேட்டிக் சேஞ்சஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வெவ்வேறு நிலையிலையுமே தென்னை மரத்தை வலுவிழக்க செய்யாமல் அதோட ஆரோக்கியத்தை தக்க வச்சு ஒரு சீரான வளர்ச்சி நோக்கி கொண்டு போகிறதுக்கு உதவும். அண்ட் நெக்ஸ்ட்டு மூன்றாவது நிலையை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த biovita ஃபெர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு மாற்றாக இஃப்கோ பிராண்டை சேர்ந்த சகாரிகா சீவிட் பயோ ஆக்டிவேட்டர் அப்படிங்கிற பயோஸ்டிமுலண்ட்டுமே பயன்படுத்தலாம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல்லேருந்து மூணு எம்எல் வரை நம்ம கலந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தென்னை மரத்தோட வேர்பகுதி சுற்றிலுமோ இல்லைனா நம்ம தண்ணீர் வரக்கூடிய இடத்துல எத்தனை குழி இருக்கோ அதுக்கேற்ற அளவில் பிரித்து ஊற்றணும் ஒரு தென்னை மரத்துக்கு அப்படிங்கிற விகிதத்தில். அண்ட் இது வந்து biovita பயன்படுத்தும் பட்சத்தில் இந்த Sagarika gold பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இது இல்லைனா அது, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் பயன்படுத்தணும். அண்ட் இதுவுமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு தேர்ட் ஸ்டேஜ், அதாவது மூன்றாவது நிலை. இதில் வந்து நம்ம காட்டியானி ஆர்கானிக்ஸ் பிராண்டை சேர்ந்த பூமி ராஜா அப்படிங்கிற ஒரு பயோ ஃபெர்டிலைசர் தான். இதில் வந்து என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வேம் அப்படின்னு பாப்புலராக அறியக்கூடிய வெசிகுலர் அர்பஸ்குலர் மைக்காரிசா அப்படிங்கிற ஒரு ஃபங்கை தான் இருக்குது. இதை வந்து ஒரு தென்னை மரத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது இருநூறு கிராம் அப்படிங்கிற அளவில் வந்து நம்ம வேர் பகுதியில் புதைக்கணும். அண்ட் இந்த மூணாவது நிலை வந்து நம்ம செகண்ட் ஸ்டேஜுக்கான பயோவிட்டாவோ இல்லைனா சகரிகா கோல்டோ பயன்படுத்திய பிறகு நாற்பத்தைந்து நாட்கள் கழித்து தான் இந்த மூன்றாவது நிலைக்கான மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ நம்ம சொல்லிக்கூடிய இந்த மூன்று ஸ்டேஜுக்கான மருந்துகளையுமே சரியான இடைவெளி நாட்களில் நம்ம குறிப்பிட்டது போலேயே குறிப்பிட்ட அளவில் பயன்படுத்தும் போது அழுத்தங்களுக்கு குறிப்பிட்டிருந்த தென்னை மரம் வந்து அதுலேருந்து சுலபமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவர் ஆகிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஐம்பது சதவீதமோ இல்லைனா அதற்கு கீழேயோ ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருந்திருக்கக்கூடிய தென்னை மரத்துக்கு வந்து இந்த மூன்று நிலையுமே ஒரு தடவை பயன்படுத்தினா போதும். அதுவே ரொம்பவே தீவிரமடைந்த அழுத்தத்துக்கு உட்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து ரெண்டு சைக்கிள், அதாவது நம்ம குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று நிலை மூன்று ஸ்டேஜுக்கான மருந்துகளையுமே அதே இடைவெளி நாட்களோட இரண்டு முறை பயன்படுத்தணும். அதாவது stage one, stage two, stage three இந்த மூன்று நிலையுமே நம்ம குறிப்பிட்டிருக்கக்கூடிய மருந்துகளை ஒவ்வொரு நிலையும் முடிந்த பிறகு திருப்பி மூன்றாவது நிலை முடிந்த பிறகு நம்ம வந்து திருப்பி ஸ்டேஜ் ஒன்லேருந்து ஆரம்பித்து திருப்பி ஸ்டேஜ் த்ரீ வரை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ இந்த ரெண்டு சைக்கிளை வந்து நம்ம பின்பற்றும் போது ரொம்பவே தீவிரமாக அழுத்தத்துக்கு உட்பட்டிருந்த தென்னை மரமாகவே இருந்துச்சாலும் அதுலேருந்து மீண்டெழுறது வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க முடியும். அதாவது நம்ம ஸ்டேஜ் வைஸ் ஒவ்வொரு மருந்துகளையும் மாற்றி மாற்றி பயன்படுத்த பயன்படுத்த கொஞ்சம் கொஞ்சமாக மரம் வந்து ரெக்கவர் ஆகிட்டே இருக்கும். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று நிலையும் பயன்படுத்தக்கூடிய அந்த பயோஸ்டிமுலண்ட்டாக இருக்கட்டும், இல்லைனா பயோ ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், இது எல்லாமே மண்ணில் வேர்களை வந்து வலுப்படுத்தி வேர்கள் மண்ணிலேருந்து உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களோட அளவை அதிகரித்து மண்ணில் இருந்து உறிஞ்செடுக்கக்கூடிய நீரின் அளவையும் அதிகரித்து அதிக அளவு நீரை வேர்களில் தக்க வச்சுக்கிறதுக்கான தன்மையை அதிகரிக்கிறது மூலயமா தென்னை மரத்தோட ஒட்டுமொத்த ரூட் சிஸ்டமே ரொம்பவே வலுப்படுத்துது. ஸோ இந்த மாதிரி ஆகுற மூலயமா எந்த ஒரு அழுத்தத்துக்கு தென்னை மரம் உட்பட்டிருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டெழுந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் ஒரு முழுமையான ஆரோக்கியமான நிலையை அடையும். ஸோ இந்த மாதிரி ஆகுற மூலயமா தென்னை மரம் வந்து ஆரோக்கியமானதுக்கு பிறகு சுலபமாக காய்கள் வந்து காய்க்கும். அண்ட் இன்னொன்று, எந்த ஒரு பெருமளவு அழுத்தத்துக்கும் உட்படாத தென்னை மரமாக இருக்கும் பட்சத்தில் அந்த தென்னை மரத்துக்கு வந்து நம்ம செகண்ட் ஸ்டேஜ் குறிப்பிட்டிருந்த பயோவிட்டாவோ இல்லைனா சகாரிகா கோல்டோ மட்டும் தொடர்ச்சியாக நம்ம குறிப்பிட்டிருந்த அதே இடைவெளி நாட்களில் பயன்படுத்தலாம். மற்றபடி ஸ்டேஜ் ஒன்னில் சொல்லியிருந்திருக்கக்கூடிய மருந்தாக இருக்கட்டும், இல்லைனா ஸ்டேஜ் த்ரீயில் சொல்லியிருந்திருக்கக்கூடிய மருந்தாக இருக்கட்டும், இந்த ரெண்டையுமே ஒரு ஆரோக்கியமாக காய்கள் நன்றாக காய்க்கக்கூடிய தென்னை மரத்துக்கு பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தென்னை மரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வேறு எந்த ஒரு மருந்துகளை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட அக்ரிவேட் சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட secondary சேனலான Agri grow short சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனல் ப்ரொஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணி அப்படின்னா அதுலேருந்து சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் Agri grow short சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.